நான் அம்பாசமுத்திரத்துலேருந்து வர்றேன். பக்கத்தில் சிவன் கோயிலில் சிவ தொண்டு அடிக்கடி செய்வேன்.
ம்.
சிவ தொண்டு அடிக்கடி செய்வேன் பக்கத்து கோயிலில்.
சரி சரி சரி.
அந்த தொண்டு செஞ்ச புண்ணியத்தினால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
சரி.
இந்த இதுக்கு வர வைத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஒரு 2 வருஷமாக நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கிடைக்கல. இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டையும் போடுவேன், இதுக்கு மேலேயும் போடுவேன். கண்டிப்பாக நான் கிடைக்கணும் எனக்கு. அதுக்கு தான் இங்கே வர வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உங்கள் பேர் ராசி?
என் பேர் ஆதிலட்சுமணன்.
ஆதி லட்சுமணன்.
ஆதிலட்சுமணன். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம்.
வயசு என்னது?
24.
சரி, அகத்திய பெருமானை வேண்டி நின்னுங்க. இது உங்கள் தனிப்பட்ட கேள்வி.
ஆ எஸ்.
உள்ளே போய் அகத்திய பெருமானை ஏதோ ஆகமங்கள் சொல்லுவாங்க. என்ன சபைக்கு வர்றது அது இதுன்னு ஏதாச்சும் எளிமையாக இருக்கும்.
ஆ ஓகே.
அருள் காற்றினை ஈரம் கொண்ட இறை இரக்க காற்றாய் வீசி மகிழும் அற்புதமான தென்பொதிகை மலை தொடரிலிருந்து ஏற்றமுடன் அங்கிருந்து வருகின்ற அத்துணை காற்றுகளும் அகத்தியன் மேல்பட்டு ஆற்றலாய் தென்பொதிகை மலைத்தொடரில் அமர்ந்திருக்கும் அத்துணை சித்தகணங்களின் மேல்பட்டும் வருகின்ற அருள் காற்று என்று உணர்ந்து அக்காற்றின் மூலமாக பிரபஞ்சமகா சபை நோக்கி வந்தமர்ந்த சீடனோடு அவன் இந்நல் சொல் கேட்டு ஆற்றல் கொண்டு சபை நாடி வந்த அற்புதமான சபை தொடர்பாளனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
நன்றி நன்றி. ஓம் அகஸ்தியாய.
ஏற்றமுடன் ஆற்றுகின்ற அத்துணை சிவத்தொண்டும் நற்தொண்டும் தொடர்ச்சியாக நல்நிலையாய் அமைவதற்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி இறையாளர்கள் நல் இறை சேவையாளர்களோடும் தொடர்பு கொண்டு பெற்ற அத்தகைய நல்நிலை புண்ணியங்களால் இறைமகா சபை நோக்கி வந்தமர்ந்த நிலையே நற்புண்ணிய நிலை என்று அகத்தியன் ஆசிகள் வழங்கி
நன்றி. ஓம் அகஸ்தியாய நம.
எழுதுகின்ற அத்தகைய எழுத்து தேர்வுகள் தன் எதிர்கால நிலை இகலோக நிலைதனில் நல் பணி கிடைக்க அப்பணி மூலமாக தன்னுடைய இகலோக நிலை எதிர்கால நிலைதனை வளமாக்கிக் கொள்வதற்குரிய வேண்டுகோளோடு நல்வினா தொடுத்த சபை தொடர்பாளனே சீடனே அகத்தியன் யாம் அதற்குரிய நல் இசைவுகளை அகத்தியன் ஆசியாக வழங்கி தொடர்ச்சியாக முயன்று கொண்டிரு.
ஓம் அகஸ்தியாய நம.
அம்முயற்சி நல்நிலையாய் வெற்றி பெற அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகஸ்தியாய
வரும் முழுமதி நன்னாள் அன்று, எதிர்வரும் முழுமதி பௌர்ணமி திருநாள் அன்று சபை நோக்கி வந்து சபையில் ஆற்றலோடு நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை கண்டு அக்கோமாதா பூஜைக்குரிய நல் கைங்கரிய நிலைதனை நீர் ஏற்று வஸ்திரம் மலர் இதழ்கள் மலர்களுடைய கைங்கரிய நிலைதனை நீர் ஏற்று ஆற்றல் கொண்டு அன்றைய நாள் நடைபெறுகின்ற அபிடேக நிகழ்வுதனிலே உம்முடைய கரம் தொட்டு உம் கரம் தொட்டு நீர் பெற்று வருகின்ற திருநீறுதனை சபை நோக்கி வந்து கொடுத்து அத்திருநீறு அபிடேகத்தினை கண்குளிர கண்டு ஆற்றலாய் அத்துணை அபிடேக நிகழ்வுகளிலும் ஒன்றாக இருந்து கண்டுகளித்து சற்சங்க நிகழ்வோடு அமர்ந்திருந்து ஆற்றல் கொண்டு நல்ல ஆசிகளை பெறுகின்ற பொழுது அதுகாரும் தொடர்கின்ற முயற்சிகள் யாவையும் நல்நிலையாய் அமைய அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் உமக்கு சீடர்.
ஓம் அகத்தியாய.
நீ புண்ணிய நிலையால் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி அகத்திய பெருமான் அதை தான் சொல்லியிருக்கார். நீங்கள் தொடர்பு பெரியோர்கள் தொடர்புனா இறையாளர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகளோட தொடர்பு. ஆ?